Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். ஏ செமிஃபைனலுக்கு போயிட்டால ஹாப்பி தான், வெரி ஜாலி தான் எல்லாருக்கும். Very good, very good. Right, இது என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நேற்றே போட்டாச்சு. இது செகண்ட் இன்னிங்ஸ் என்னோட observation, give your opinion. Right, India thrash தான் சொல்லணும். ஐம்பது run by one by fifty runs, one sixty வரைக்கும் reachable for Bangladesh. But to score one ninety six against this bowling attack impossible. And முதல்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நான் சொல்லியிருந்தேன், thanks to Hardik Pandya. Hardik Pandya was the defining moment அவரோட இன்னிங்ஸ் ஆகட்டும். And that is where one seventy and one நைன்ட்டிக்குள்ள difference இதுதான். அண்ட் சேஸ் ஒரே ஒரு பார்ட்னர்ஷிப் தான் அவங்களுக்கு சேஸ் பண்ணும்போது, அதுவும் ஓப்பனிங் முப்பத்தஞ்சு தன்சீதும் லிட்டன் தாஸ். அதுக்கப்புறம் எல்லாம் twenty thirty forty. You don't chase one ninety like this. Shakib Hasan வழக்கம் போல திருப்பி ஃபெயில், பதினோரு ரன். அவர் டீம் விட்டு நவுத்துனா தான் அந்த டீம் ஒழுங்காக வரும் பேருக்கு. கேப்டன் ஷாந்து ஃபார்ட்டி, தன்சீத் டுவெண்ட்டி எயிட், அவ்வளோதான். அர்ஷ்தீப் சிங் ரெண்டு விக்கெட்டு, பும்ரா ரெண்டு, குல்தீப் மூணு விக்கெட்டு. ஒன் திங் ஷுவர், எல்லாம் எழுதி வச்சுங்க, யாராவது கப்பு ஜெயிக்கணும்னா if you want to beat India you have to neutralise Bumrah. Jasprit Bumrah மட்டும் உங்களால் நியூட்ரலைஸ் பண்ண முடியலன்னா there's no chance. அவர் எவ்வளோ பெரிய டீமாகவே இருக்கட்டுமே, ஆஸ்திரேலியாவோ இங்கிலாண்டோ சவுத் ஆஃப்ரிக்கா வெஸ்ட் இண்டீஸ் யார் வந்தாலும் சரி, பும்ரா is the key. பும்ராவோட bowling தான். நேற்று பாருங்கள், ஃபோர் ஓவர் டுவெல் ரன்ஸ். ஆமாம், ஒரு ஃபோர் ஓவர் அடிச்சிட்டாங்க நடுவில் இதில். ஆமாம், and Jasprit Bumrah is Bumrah. And unbeaten India in semi final அப்படி தான் சொல்லணும். பிளேட் வித் ரிலாக்ஸ்ட் மைண்டோட விளையாண்டாங்க இந்தியா. ஹோல் டோர்னமெண்ட்டை சொல்கிறேன், எக்ஸப்ட் நியூயார்க் விளையாண்ட பிச்சை தவிர they were very relaxed. And எல்லா பேசிக்கும் கவர்டு. அண்ட் ஒரே ஒரு பிளேயரை நம்பி இல்லை, you know multiple பிளேயர்ஸை நம்பியிருக்காங்க. சம்டைம் இவரு, சம்டைம்ஸ் அவரு, சம்டைம்ஸ் இவரு. இவ்வளோக்கும் விராட் கோலி வந்து பெரிய ஸ்கோர் இன்னும் வரவே இல்லை பார்த்துங்க. அண்ட் போலிங், இந்தியாவோட bowling has very good variation. Batting attacking இருக்குது. சின்ஸ் அந்த ரிசோர்ஸஸ் இருக்கிறனால நடுவில் ஹார்திக் ஆகட்டும், டூபே ஆகட்டும், ஜடேஜாலாம் not tested with his batting. But அவங்களோட இன்னிங்ஸ் குரூஷியல் மோமெண்ட்னா ஹார்திக் பாண்டியா அண்ட் சிவம் டூபேயோட இன்னிங்ஸ். ஹார்திக் பாண்டியால எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, சிவம் துபே அவர் கைட் பண்ணிட்டு இருந்தார் த்ரூ அவுட், எப்படி விளையாடு அப்படி விளையாடு. ஏன்னா சிவம் துபே வாஸ் அண்டர் ப்ரெஷர். என்னதான் நீங்கள் ஐபிஎல்ல சின்ன பவுண்டரியில் பேட்டிங் பிச்சில் டமால் டிமில் டூபே அடிச்சாலும் இந்த மாதிரி ஹை ப்ரொஃபைல் மேட்ச் அப்போ வந்து experience and calm and quiet held is very very important. Hardik Pandya கம்ப்ளீட்டாக அவரை வந்து ப்ரெஷர் இருக்கும்போது அவர் எடுத்துட்டு நான் அடிக்கிறேன், நீ பொறுமையாக விளையாடுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து எண்பத்தி நாலு ரன் ஐம்பத்தோரு பால்ல. அதான் டிஃபைனிங் மூமெண்ட். ஆறு சிக்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து strike rate of one seventy. Team கேம்ங்கிறது இதுதான். ஹார்திக் பாண்டியாக்கு மேலே எனக்கு என்ன கோவம், எல்லாரும் என்ன ஒன் மன் ஒன் மன்லாம் கிடையாது. ஒருத்தரோட பொட்டன்ஷியலை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணும்போது நேச்சுரலி யாருக்காக இருந்தாலும் கோவம் வர்றது தான். Hardik Pandya has the potential. எனக்கு என்ன அவர் மேலே முதல்ல கோபம் ஐபிஎல்ல, ஏன் நீங்கள் டொமஸ்டிக் விளையாடலை, ஏன் வந்து கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க, ஏன் பும்ரா அட்டாக் கொடுக்கல, ஏன் நீங்கள் போலிங் வரீங்க, சம்டைம் ஏழாம் நம்பர் ஒன்பது நம்பர் பத்தாம் நம்பர் பன்னெண்டாம் நம்பர், எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் captaincy pressure, too much of expectation from Hardik Pandya. அதனால தான் மும்பை இந்தியன்ஸுக்கு அப்படி ஆச்சு. But when it comes to international our ரிலாக்ஸாக ஆகிட்டார். அவர் எதை பற்றியுமே இப்போ கவலைப்பட வேண்டாம். ரோஹித் சர்மா இருக்கார் பார்த்துக்கிறதுக்கு. You have all the resources, they will take care. உன்னோட வேலை என்னமோ அதை மட்டும் பண்ணு. அதை கரெக்டாக பண்ணார் ஹார்திக் பாண்டியா. இஸ் இன்னும் டெம்பரவரி ஸ்ட்ராங் அவரோட மைண்ட் சொல்கிறேன். அவர் பேட்டிங் ஆகட்டும் வெரி கான்ஃபிடென்ட். செமிஃபைனல்லாம் இவரோட innings will be very very crucial.
Very very important. அவரோட ஷாட் மேக்கிங், ஷாட் செலெக்ஷன் ஆகட்டும், all round the ground three sixty degree அவரால் அடிக்க முடியும். Temperament and fitness is very very important. India Mumbai Indians பண்ணும்போது ஃபிட்னஸ் இல்லை, இப்போ நல்லா ஃபிட்டாகவும் இருக்கார், அது ரொம்ப முக்கியம். அவரோட போலிங்கும் வெரி வெரி யூஸ்ஃபுல் அந்த இடத்துல தான். அண்ட் யூஎஸ்ஏல எல்லாருமே ஸ்ட்ரைட் பண்ண ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஸோ இவர் பேட்டிங்கில் ஸ்ட்ரகிள் பண்ணல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்குல. பட் வெஸ்ட் இண்டீஸில் contribution is very important. Hardik பாண்டியோட contribution is very important. இவரை சுற்றி தான் இப்போ டீம் சுத்தம். ஏன்னா இவர் வர நம்பர் சிக்ஸ் இருக்குது அவர் பேட்டிங்கை மேக் ஆர் பிரேக் சுச்சுவேஷன். இந்த இடத்துல மட்டும் நேற்று ஹார்திக் பாண்டியா அவுட்டாக இருந்தால் ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி அவங்க அடிச்சுட்டு போயிருப்பாங்க. இந்த அவுட் ஆனால் இன்னும் நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணி நானே கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பேன் இவரை. When it is connected, நல்ல அழகாக ஷார்ட் ஆகட்டும், ரேஷ் ஷாட் விளையாடல, கிராஸ் பேட்டட் விளையாடல, பிச்சில் டான்ஸ் ஆடிட்டு முன்னாடி போகிற பின்னாடி வருவார் ஸ்டீவ் ஸ்மித் மாதிரி இல்லாமல் கடை கடை ஷாட்டும்பாங்க. நின்றுக்கிட்டே அவர் புல் பண்ணதாகட்டும், கவரில் அடிக்கிறதாகட்டும், he really played well. It doesn't look Russell the muscle மாதிரி இல்லைனாலும் but he has all the shots in the book. அதுதான் defining moment. No wonder is the man of the match. அவரோட ஃபிஃப்டி எல்லாருமே தேர்ட்டி டுவெண்ட்டி தேர்ட்டி டுவெண்ட்டி எடுத்தாங்க, ரோஹித் ஆகட்டும் கோலி இவங்களாம். அந்த இடத்துல இவரோட fifty was the defining moment. That is why we won that match. Well done Hardik Pandya. இந்த நாலு ஸ்ட்ராங். எப்போதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப்பில் மூணு பேர் அவுட் ஆனோன்னா ப்ரெஷரில் வந்துடும். ஆல் தான் முடிஞ்சு. டுவெண்ட்டி ஃபார் த்ரீ முடிஞ்சு போச்சு இந்தியா டீம். எவ்வளோ அடிப்பேன் ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபார்ட்டி அப்படி இருந்த காலம் போக இப்போ டாப் த்ரீ அவுட் ஆனாலும் மிடில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க பாருங்க. உங்க சூரியகுமார் வேணுங்கும்போது அவர் அடிப்பார், Hardik Pandya, Dube, Jadeja, Axar Patel, you know எல்லாருமே கொஞ்சம் இருபது ஓவர் தானே, டெஸ்ட் மேட்ச் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இப்படி விட்டு விட்டு எடுத்தாலே ஸ்கோர் ஒன் செவன்ட்டி போயிடும். Kuldeep Yadav magician with the ball, பெஞ்சிலேருந்து எந்திரிச்சு வந்து போலிங் போறாரு. ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சஸ் விளையாடல. Middle over is very crucial. நான் எப்போதும் சொல்றதா, spinners will keep you quiet. Middle ஓவரில் செவன் டு ஃபோர்டீன் ஓவர்ஸில் பேட்ஸ்மேன் அவுட் பண்ணுங்க, ஸ்கோர் போர்டு ஆட்டோமேட்டிக்லி கம்மியாயிடும். வெறும் கண்டெயின்லாம் பண்ண get wicket, score will drop. அதே தான் நேற்று த்ரீ ஃபார் நைன்டீன். அண்ட் அவரோட கூகுளி யாராலுமே பிக் பண்ண முடியல. லீவ் ஒன்றும் பெரிய பெரிய பேட்ஸ்மேனாலே முடியல. இந்த தன்சித் ஹசன், ஹிருதாய் எங்கேருந்து பிக் பண்ணுறது? இவரோட குகுலி ஆகட்டும், ஒரு ரிஸ்பின் ஆகட்டும், அண்ட் you know ஒரு டாமினேட்டட் த்ரூ அவுட் அந்த ஓவரில் சொல்கிறேன். கம்மிங் ஃப்ரம் the bench இவரோட bowling is going to bowlers win you tournament. இவரோட bowling is very important. Knock out வரும்போது இந்த டீமை ஏதாவது ஒன்று ஃபைட் கொடுக்க முடியும்னா நாளைக்கு தெரியும் ஆஸ்திரேலியா கூட பாப்பா அது என்ன ஆகுதுன்னு. நெவர்தலெஸ் என்டர் ஆகிட்டோம் இதுக்கு. ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு இதில். Because ஸ்கிரிப்டடாக வரல. ஸ்கிரிப்டட் என்ன சென்ஸ், ஆ அன்றைக்கி சொன்னார மூணாவது ஒரு யூரோ போடு, அஞ்சாவது ஒரு யூரோ போடு, எட்டாவது ஒரு யூரோ போடு, லாங் ஆன் அவர் அப்படிலாம் கிடையாது. இன்ஸ்டிங் டெசிஷன் தோனி மாதிரி ஹார்சஸ் ஃபார் கோர்ஸ். இந்த நேரத்தில் எனக்கு இவர் வேணும், நீ வா வந்து போடு, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ரோஹித் is champion captain, உங்களுக்கு தெரியும். சும்மா அஞ்சு கப்பு ஜெயிச்சு வச்சிருக்காங்க. It's not easy. And our Rohit Sharma and super leadership ஆகட்டும். எங்கே எப்போ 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 போலிங் சேஞ்ச் வரணும், வித் the wind யாரை கொண்டு வரணும், அகைன்ஸ்ட் the wind யாரை கொண்டு வரணும், அது ரொம்ப முக்கியம். ஷார்ட்டஸ்ட் பவுண்டரி எங்கே குல்தீப் யாதவ் போடும்போது வித் the wind கொண்டு வந்தீங்கன்னா மிஸ் இட்டு கூட சிக்ஸ் போகும், காற்று எடுத்துன்னு போயிடும் உங்களுக்கு பாலை. ஸோ அந்த இடத்துல ஒரு அகைன்ஸ்ட் the wind கொண்டு வந்ததாகட்டும், இதெல்லாம் தான் ஒரு கேப்டனோட ஷ்ரூட்னஸ்ங்கிறது. And it is very good for India. இந்தியாவோட ஸ்பின் வந்து ராக் சாலிடு. இவ்வளோக்கு சாலுக்கு இன்னும் சான்ஸ் கிடைக்கல. நியூயார்க்கில் பேசருக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த இடத்துல வெஸ்ட் இண்டீஸ் நீங்கள் ஜெயிக்கணும்னா டர்னர் எல்லாமே rank turner, turning pitches, spinner will definitely have a big hand in West Indies. Specially இந்தியாவோட semi final as it goes கயனால தான் நடக்க போகுது. Guyana is a rank turner, பயங்கரமாக டர்ன் ஆகும். டர்ன் ஆகாத இடத்துலயே குல்தீப் யாதவ் அவங்கள ரீட் பண்ண முடியலன்னா அஜ் ஜடேஜா அண்ட் Axar Patel also will be very effective நீங்கள் அந்த கயானா பிச்சில் விளையாட வரும்போது. போக போக பார்ப்போம் என்னன்னு. அன்பீட்டன் மூணு டீம் தான் அன்பீட்டன் நினைக்கிறேன், South Africa, Australia and India. பாப்போம் போக போக என்ன ஆகுதுன்னு அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து சொல்லுங்கள். பொறுமை நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.